சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. அதிசயப்பத்து போற்றி. அதிசயப்பத்து ஒன்பதாவது மந்திரமாக சொன்னீங்க.
ஆமாங்க ஐயா.
ம், அதில் உற்ற ஆக்கையின் உருபொருள் அதானே?
ஆமாங்க ஐயா.
அதற்கு என்ன பொருள் இருக்கிறோம்? அதாவது வினைக்கு ஈடாக இந்த உடம்பு வந்தது அதானே?
ஆமாங்க.
வினைக்கு உடம்பாக ஈடாக வந்த இந்த உடம்பினை மேலான பயன் வாசனையுடைய பூவின்கண் கண்ணால் பார்க்கப்படாது எழுகின்ற வாசனை போல ஐம்புலனால் பற்றப்படுவதோர் தன்மை இல்லாதவனாக இறைவன் இருக்கிறான். வாசனை மாதிரி உணரலாமே தவிர ஐம்புலன்களால் பற்றப்படுவது போல பற்ற முடியாது. இப்போ வந்து நாம் லட்டு இனிக்குதுங்கிறத நாக்கில் வச்சே பார்த்துடலாம். அப்படி இறைவனை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாதுன்னு அர்த்தம். இல்லாத மேலாகிய மெய்ப்பொருளாக இறைவன் இருக்கிறான். அம்மெய்ப்பொருளை காண முயலாது வினைக்கு ஏற்றபடி கிடைத்த வினைப்பயனுக்கு கிடைத்த முறையை அனுபவித்து தொழியும் அறிவினர் பேச்சுக்களை நம்பாதிருக்குமாறு அப்பன் என்னை ஆண்டு கொண்டார் அப்படின்னு சொல்கிறார். எழுதுங்க. வினையால் உடம்பு ஃபஸ்ட்டு கான்செப்டு. வினையால் உடம்பு. அந்த வினையால் வருகின்ற உடம்புல முதலில் நிகழ்வது நேற்று கூட படித்தோம். மறைப்பு சக்தியை கொண்டு இறைவன் எத்தனை மலங்களை இயக்குகிறான்? மூன்று மலங்களையும் இயக்குறார். நேற்று தான் படித்தோம். மறைப்பு சக்தியை கொண்டு இறைவன் மும்மலங்களை இயக்குகிறார். விடயங்களினுடைய எதை மறைக்கிறார்? விடய தோஷங்களை மறைக்கிறார்னாரு சிவஞான முனிவர். அழகான வார்த்தை. விடய தோஷங்களை மறைக்கிறார். விடய தோஷங்களை மறைக்கிறார். இப்போ ஒருத்தன் ஒரு குற்றம் செய்கிறான். அந்த குற்றத்தின் பயனாக வந்து அதற்கு பிறகு நமக்கு சிறை தண்டனை கிடைக்கும், தூக்கு தண்டனை கிடைக்கும். இன்னைக்கு கூட ஒரு நேற்று கூட தீர்ப்பு வந்திருக்கு. ஒரு தீர்ப்பு நேற்று ஒரு தீர்ப்பு வந்திருக்குல்ல, அந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழக தீர்ப்பு.
ஆமாங்க ஐயா.
இன்னைக்கா நேற்று வந்துச்சா?
இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்குங்க ஐயா.
இன்னைக்கு வந்திருக்கு. முப்பது ஆண்டு சிறை தண்டனை.
இன்னைக்கு
அவனுக்கு அவதாரம் அபராதம் எல்லாம் விதித்து அதை பதினோரு வகையான குற்றச்சாட்டுகளாக பண்ணி ஒரு குற்றச்சாட்டுக்கு எத்தனை வருஷம் போட்டு முப்பது ஆண்டு சிறை தண்டனையாக அறிவிச்சிருக்காங்க. அந்த குற்றத்தில் அவன் ஈடுபடும் போது அந்த குணதோஷம் அவனுக்கு என்ன செய்யலை?
தெரியல.
ஆ, இந்த குற்றம் சிறை தண்டனை தரும், இந்த குற்றம் வழக்காக மாறும், இந்த குற்றம் நம்மை ஜெயிலுக்கு அனுப்புங்கிறது அவனுக்கு தெரியல.
அப்படி தெரியும்.
அது பேர் தான் குணதோஷத்தை மறைத்தல்.
ம்.
ஆ, ஒரு உயிர் எதையெல்லாம் விரும்புகிறதோ அதை விரும்பும் போது அதில் இருக்கிற குறைகளை குறைகள் உயிருக்கு தெரியாது.
தெரியும்.
அந்த குறைகளை மறைக்கிறதுக்கு பேர் தான் மறைப்பு சக்தி. நம்ம சாமி மறைஞ்சு நின்று உதவுறாரு, மறைஞ்சு நின்று சாமி எப்படி மறைய? சாமி ஆணவ மூலம் மறையலாம், எது மறைய முடியாது.
இறைவன் மறைக்க முடியும்.
சாமி எப்படி மறைய முடியும்? எப்படி இந்த லைட் எப்படி மறைய முடியும்? இந்த லைட்டு போய் ஒளிஞ்சிக்கிட்டு சார்னு எங்கே போய் ஒளியும்? எங்கே ஒளிஞ்சாலும் தெரிஞ்சிடும். இருள் தான் ஒளிய முடியும், எது ஒளிய முடியாது?
ஒளி ஒளி
ஒளி ஒளிய முடியாது. அதனால் மறைப்பு சக்தி என்பதற்கு இதுதான் சரியான பொருள். அந்த பொருளில் இருக்கிற உயிர் எதை பற்றுகிறதோ அதில் இருக்கிற பொ குறையை என்ன செய்தல்?
மறைக்கும்.
மறைத்தல்.
மறைத்தல். அதில் இருக்கிற குறையை மறைத்தல்.
இந்த நிலத்தை நான் வாங்கியே தீர வேண்டும் நினைக்கிறான். பிறகு பார்த்தீங்கன்னா இவனுடைய பணம் தொலையணுன்றது இருக்கும். அந்த நிலம் அரசாங்க நிலமாக கூட இருக்கலாம். அந்த நிலத்தினுடைய தோஷம் வடிவேல் நிலம் வாங்கின கதை தான், புரியுதா? அதை குணதோஷங்களை மறைத்தல்ங்கிறது இதுதான். அவ்வாறு மறைப்பு சக்திக்கு உட்பட்டு, என்ன சக்திக்கு உட்பட்டு? மறைப்பு சக்திக்கு உட்பட்டு அதுல நான் விழ வேண்டியவன். அறிவில்லாதவர்கள் என்னை விழ வைத்திருப்பார்கள். அவர் சொல்றாரு, பித்தர் சொல்னு சொல்றாருல, அதை தான் பேசிட்டு இருக்கிறோம். பித்தர் சொல். அறிவில்லாதவர்கள் என்னை அதில் விழ வைத்திருப்பார்கள். ஆனால் நீ அடிமை கொண்டு அடியாரிடத்தில் சேர்த்தாய். அடிமை கொண்டு அடியாரிடத்தில் சேர்த்தாய். அதை எவ்வாறு புரிந்து கொள்ளணும்னா, சரியா புரிந்து கொள்ளுதல் என்பது வினைக்கான உடலை தந்தாய். புரிய வேண்டிய முறை இதுதான். வினைக்கான உடலை தந்தாய், வினைகளை நுகர்ந்தேன், வினைகளை நுகர்ந்தேன், ஆணவமலத்தின் காரணமாக அறியாமை வசப்பட்டேன். இதுக்கு முறையான பொருள் இதுதான். ஆணவமலத்தால் அறியாமை வசப்பட்டேன், வினை காரணமாக இன்ப துன்பத்திற்கு உள்ளானேன், மாயை காரணமாக மயக்கத்துக்கு உள்ளானேன், மீண்டும் மீண்டும் இது நிகழ்ந்தது. அப்போது சலிப்பு ஏற்பட்டது. இது மீண்டும் மீண்டும் நடக்கும்போது சலிப்பு ஏற்படும். சலிப்புன்னா இதில் ஒரு இதை இது திரும்ப திரும்ப இதை செய்யறதுனால என்ன பிரயோஜனங்கிற ஒரு உணர்வு வரும். ஒரு சலிப்பு ஏற்பட்டது. அந்த சலிப்பின் காரணமாக பொருள் நாட்டம் அருள் நாட்டமாக மாறியது. தெய்வம் என்பதோ அதான் அதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சித்தம் உண்டாச்சு.
அந்த சலிப்பின் காரணமாக தெய்வ அருள் நாட்டம் வந்தது. அருள் நாட்டத்தினால் சாதனத்தில் ஈடுபட்டேன். என்ன சாதனம்? சரியகிரிய யோகத்தில் ஈடுபட்டேன்.
சரியா
சரியகிரிய யோகத்தால் இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்தினிபாதம் வந்தது. சத்தினிபாதம் வந்ததுனால யார் வந்தா?
குரு வந்தார்.
குரு வந்தார்.
திருக்கூட்டத்தில் குரு தான் கொண்டு சேர்ப்பார். இதுக்கு மேலே இருக்கிற மந்திரம் ஃபுல்லாக குரு செய்த வேலை படித்தது ஞாபகம் இல்லையா?
ம்.
எட்டாவது மந்திரம், நீக்கி முன்னனை தன்னோடு நிலாவகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நயனத்தீக்கை செய்து நுண்ணிய நொடியன நுண்ணிய நொடியன சொல் செய்து உபதேசம் செய்து நுகமின்றி விழாக்கைத்து தூக்கி முன் செய்த பொய்யற துகளறுத்து,
ஆமாங்க. ம். நுண் ம். நொடியின் பொழுது
ம் பாசம்.
ரெட்டை மந்திரம் மாதிரி.
ஆமாங்க.
இதுக்கு எட்டாம் மந்திரத்தை ஒன்பதாம் மந்திரத்தை இணைச்சிங்கன்னா தான் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் புரியும்.
ம்.
எழுதிரு சுடசோதி
ஆ அந்த உபகாரம் செய்து நீ என்னை திருக்கூட்டத்தில் சேர்த்தாய்.
எழு
திருக்கூட்டத்தில் சேர்த்த பிறகு நான் ஞான மார்க்கத்தில் பயணித்தேன்.
ம்.
எழுதிரு சுடற்சோதி ஆக்கின்றார்கள்.
ஆமாம், ஆக்கின்ட்டார். நான் ஞான நான் ஞான மார்க்கத்தில் பயணித்தேன். திருக்கூட்டத்தில் சேர்த்தாய், ஞான மார்க்கத்தில் நான் பயணித்தேன். நான் பயணித்தேன். அந்த ஞான மார்க்கத்தின் பயணித்த பயன்தான் முன்பகுதியில் பேசுகிறாரு. மலரில் மனம் போல் இறைவன் ஐம்புலன்களால் பற்றப்படாத மெய்ப்பொருள். அது என்ன வந்தால் தான் இந்த இந்த சென்டென்ஸ் வரும். இறைவன் வந்து மலரில் மனம் போல ப ஐம்புலன்களால் பற்றப்படாத பரம்பொருளுங்கிறது என்ன வந்தால் தான் வரும்.
ஞானம் வந்தாதான்.
அந்த ஞானத்தில் தான் அதை அவர் பேசுகிறார். மலரில் மனம் போல் இறைவன் இருக்கிறான், ஐம்புலன்களால் பற்றப்படாத மெய்ப்பொருள். மெய்ப்பொருள் காணுதல்,
அனைத்துலகும் ஆனன்னு என் ஐம்புலன்கள் காண்கிறது.
காண்கிறார். மெய்ப்பொருளை காணுதல் என் கடமை. அதில் காண முடியாதபடி அறியாமை உடையவர்கள் என்ன என்ன செய்தாங்க?
சித்தர்.
வினையில் தள்ளினார்கள். ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த மந்திரம் ஒரு தனிச்சிறப்புடையது. பித்தர் சொல்ங்கிறவங்க திருக்கூட்டம் அல்லாதவங்க. கொண்டு சேர்த்தது எங்க? திருக்கூட்டத்தில்.
திருக்கூட்டத்தில்
ம் அந்த பித்தர்கள் என்னை வினையில் தள்ளினார்கள், அடியார்களினால் நான் வந்து மார்க்கத்துக்கு வந்தேன். இது மாணிக்க வாசகருக்கு பொருந்தாது. நமக்கு நடக்கிறதை யார் மேலே வச்சு சொல்றாரு?
மாணிக்கம்
அவர் மேல் வைத்து சொல்லுகிறார். அவருக்கு பொருந்தாது. நமக்கு இதுதான் நடக்குங்கிறத சொல்றாரு. பித்து பத்தர் இனத்தராய், பன்னிரெண்டாம் நூற்பாவில் இருக்கு. பித்து பத்தர் இனத்தராயின்னு இருக்கு. சிவபக்தரோடு இணங்குக.
அல்லாதார் அஞ்ஞானம்.
எனக்கு அதுக்கு இந்த தேவார திருவாசகம் தான் உதாரணம். சிவபக்தரோடு இணங்குக, மெய்ப்பொருளை தாடணுங்கிறது என்ன வரும்? அல்லாதார் வினையில தள்ளுவாங்க, அதுதான் பித்தர். ஒரே மந்திரத்துக்குள்ள பித்து பத்தர் சிவபக்தரையும் வச்சிருக்கிறாரு, அல்லாதாரையும் வச்சிருக்கிறாரு.
அந்த அல்லாதார் தான் பித்தர்கள்.
அதுக்கு சரியான பிரமாணம், அந்த மெய்கண்டாருடைய வாக்குக்கு சரியான பிரமாணம் இந்த திருவாசகம், சூப்பர் திருவாசகம். சிவபக்தர்கள் உன்னை மெய்ப்பொருளை நாட வைப்பார்கள். இறைவன் வந்து மலரில் மனம் போல் இருக்கிறான், ஐம்புலனுக்கு எட்டாதவன், அவனை அறிய வேண்டும் என்ற உணர்வை தருவாங்க அடியார்கள். ஆனால் இந்த பித்தர்கள் என்ன செய்வாங்க? உன்னை பொருளில் தள்ளுவார்கள், யாரை அறிய விட மாட்டார்கள், அறிய விட மாட்டார்கள்ங்கிறத அதில் பதிவு பண்ணியிருக்கிறார்.
இறைவனை அடைய.
அடுத்த மந்திரத்தினுடைய பொருள் எழுதுனா போதும், விளக்கம் கூட பிறகு பார்த்துக்கலாம். பொருள் எழுதிக்கிடுங்க. நம்ம அந்த விடுபட்ட வகுப்புகளையெல்லாம் எடுத்துருவோம். அது ஏதாவது அடுத்த மாசத்துல அஞ்சாவது ஞாயிறு வருது, அது முழுவதும் இந்த மாசத்துல தானா?
இந்த மாதம். ஆமாம், மே பிறந்த ஜூன்.
இந்த மா இந்த பிறந்த மாசத்துல, இந்த மாசத்துல அந்த மாதம் ஃபுல்லாக நம்ம இந்த விடுபட்ட வகுப்புகளுக்காக கேம்ப் போட்டுருவோம். நமக்காக நம்ம ஒரு பத்து பேர் சேர்ந்து கேம்ப், பத்து மணிக்கு வகுப்பு தொடங்கி மதிய உணவு நம்ம சாப்பிட்டுட்டு மூணு நான் மூன்றரை மணிக்கு வகுப்பு முடிஞ்சிடும். அந்த விடுபட்ட வகுப்புகள்லாம் இப்போ தேவாரம்னா நாலு மந்திரம், திருவாசகம்னா நாலு மந்திரம், திருமந்திரம்னா நாலு மந்திரம், எல்லாத்துலேயும் ஒரு நாலஞ்சு மந்திரம் எடுத்துருவோம். ஞாபகம் வச்சுடுங்க. எந்த ஞாயிறு?
அஞ்சாவது.
அஞ்சு. ஒரு தடவை அப்படி எடுத்துருக்குறோம், ரெண்டு மூணு தடவை எடுத்துருக்குறோம்.
ஆமாங்க.
மதிய உணவெல்லாம் சொல்லி எடுத்து சாப்பிட்டு வகுப்பு எடுத்துருக்குறோம். நாலு பேர்னா ஒரு ஆறு, நாலு பேர் இருந்தால் மூணு சாப்பாடு எடுக்கிறது, எடுத்து சாப்பிட்டு நம்ம இந்த கேம்ப் போட்டு வகுப்பெல்லாம் எடுத்துடலாம். நமக்கு முக்கியமே இதுதான்.
வகுப்பு
ஆமாம், அதாவது இந்தியாவில் ஒரு அமைப்பு இருக்குது, அவங்களுடைய வெற்றி ரகசியமே நாள்தோறும் சந்தித்தல். நம்ம வெற்றி ரகசியம் நாள்தோறும் பாடம். மற்றதெல்லாம் வரும் போகும். ப அரசியல்வாதி மாதிரி பதவிகள் வரும் போகும், மக்கள் பணி என்ன செய்யும்?
தொடரும்.
தொடரும். பதவியில் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும்
இல்லாட்டாலும்
மக்கள்
மக்களுக்கு பணி செய்வோம் அரசியல் தல் நண்பர்கள் சொல்கிற மாதிரி நாம் வந்து நமக்கு வெளி நிகழ்ச்சி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எதுதான் நமக்கு முக்கியம்? வகுப்பு தான் முக்கியம்.
தினமும்
வகுப்பு தான் நம்ம உயிரை என்ன செய்யும். மற்றதெல்லாம் நம்ம அந்த சூழலுக்கு ஏற்றபடி பேசுகிறோம், சூழலுக்கு ஏற்றபடி பேசுகிறோம். அப்போ என்ன ஆகும்னா அதில் வந்து நாம் யார் வளர்றாங்கிறது சாமி தான் கண்டுபிடிக்கும். இது அப்படி இல்லை. இன்றைக்கி நம்ம கேட்ட பாடத்தெல்லாம் நீங்கள் வீட்டிலேருந்து உட்காந்து யோசிச்சிங்கன்னா நம்ம வளர்றது நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியும். நம்ம தேவாரத்தை இந்த மாடலை படிக்க ஆரம்பிக்கும் போது பயங்கர எதிர்ப்பு இருந்தது. நிறைய பேர் போட்டு ஓடினாங்க. நான் போனவங்களுக்கெல்லாம் மாலை போட்டு அனுப்பி வச்சேன். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து இந்த தேவாரத்தை இப்படி பார்க்குறதுல நம்ம குரூப் ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அப்படி தொண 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 தொணன்னு பேசுனதுனால தான் நம்மளால் வந்து எத்தனை மணி நேரம் பேச முடிஞ்சுது?
அஞ்சு மணி நேரம்.
ஆமாம், அஞ்சு மணி நேரம் பேச முடிஞ்சது.
அதே நிறைவாகும்.
அல்வா சாப்பிட்ற மாதிரி
தொண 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 தொணன்னு ஒரு வார்த்தையை வச்சுட்டு ஒரு மணி நேரம் பேசுறது, ஒரு வரியை வச்சுட்டு ஒரு மணி நேரம் பேசுறது, அதனால் நம்ம பண்ண முடிஞ்சது.
ஏழு மணி நேரம் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம், அழகாக பண்ணலாம்.
அது இருபத்தி நாலு மணி நேரம் கூட.
அதை நம்ம மெதுவாக செய்யலாம். இன்னொரு இன்னொரு க பீரியட் டைம் எடுத்து வேறு ஒரு மாடலில் செய்யலாம். ம் அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுனா நம்ம கிளம்பலாம். இதுவும் அதே சைவ சித்தாந்தம் தான், அவ்வளவும் சைவ சித்தாந்தம் தான்.
ஆமாம், இருள் திரிந்து
பொருள் எழுதுங்க. அறியாமையை தருகின்ற ஆணவ மலத்தினுடைய மிகுதியால் எனக்கு வினை வந்தது, வினையால் உடம்பு வந்தது. இந்த பதிகமே ஒன்று கொண்டு லிங்க் உள்ள பதிகம்.
ம்.
பண்டிதமணிகிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு புக் எழுதி கொடுத்துருப்பாரு. இதை கொடுத்தீங்கன்னா ஒன்று கொண்டு லிங்க் உள்ள வந்துடும். அறியாம் அறியாமையை ஆணவம், அறியாமை தரும் ஆணவம், ஆணவத்தால் வினை, வினையால் உடம்பு. இவ்வளோதான் செய்தி. சைவ சித்தாந்தம் எவ்வளோ அழகாக வெளிப்படையாக இருக்கு. இதை நிலையானதாக நான் நினைத்தேன். நிலையானதாக நின்று எண்ணி மகிழ்ந்தேன். நிலையானதாக நினைத்தேன். என்ன தெரியல? குணதோஷம் தெரியலன்னு அர்த்தம்.
தெரியல.
குணதோஷம் எனக்கு தெரியல. நரகத்துக்கு போக வேண்டியவனாக இருந்தேன். ஆனால் மாணிக்கவாசகர் சொல்றதெல்லாம் நம்ம மேலே மறந்துடக்கூடாது. நரகத்துக்கு போக வேண்டியவனை நரகத்துக்கு போக வேண்டியது மற்றவங்க, இவர் கிடையாது. அவர் தன்னை சொல்றார். போக வேண்டியவனாக இருந்தேன். முப்புறத்தை எரித்த இறைவன் முப்புறத்தை நொடிப்பொழுதில் இடிந்து விழும்படி செய்தான். எட்டாவது மந்திரத்தில் சொல்றார், நொடி என சொல் செய்துன்னு சொன்னார்ல, எட்டாவது மந்திரத்தில் சொல்றாரு.
ம். அதையும் நொடி
நொடிப்பொழுதில் அப்படியே இருக்குது அங்கே எட்டுல
இது நொடி வேறு.
நொடிப்பொழுதில்னு சொல்றாரு. அப்போ அதுலேருந்து நல்லா தெரியுது, இந்த மும்மலம் என்பது முப்புறம் என்பது மும்மலகாரியங்கிறதுக்கு அழகான பிரமாணம்.
உபதேசமும்
முப்புறத்தை நொடியில் எரிச்சாங்கிறாரு. எட்டாவது மந்திரத்தில் நொடி பொழுதுல எனக்கு ஞானத்தை கொடுத்தாங்கிறாரு. அப்போ இந்த நொடிங்கிறது, அந்த எரித்தான்ங்கிறதெல்லாம் எதை குறிக்கிறது? மும்மலங்களை நேரடியாக குறிப்பதை மாணிக்கவாசகர் கையாளுகிறார். சரியா? முப்புறத்தை நொடி பொழுதில் அழித்தவன், செந்நிற நெருப்பை அம்பாக விடுத்தவன். செந்நிற நெருப்புங்கிறது ஞானம்.
செந்நிற நெருப்பாய்.
செந்நிற நெருப்பை அம்பாக விடுத்தவன் அவன் மெய்நெறியாக இருப்பவன். அதனாலதான் மாணிக்கவாசகர் நெறியே போற்றினார். சாதனமே அவன்தான். அதனாலதான் நெறியே போற்றினார். நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறியேன்.
நின்னையே அறியும் நின்னையே அறியும்
முத்தி நெறி அறியாத பக்தி நெறி அறிவித்து.
மூர்க்கரோடு
யார் நெறியாக இருக்கிறானோ அவன் தான் நெறி சொல்ல முடியும். நெறியாக இருப்பவன் தான் யாராக சொல்ல முடியும்? அதை நெறியை சொல்ல முடியும்.
இப்போ ஒரு பேருந்து இருக்குன்னா விசில் அடித்து விசில் அடித்து வண்டியை முன்னா பின்னால் வாங்க பின்னால் வாங்கன்னு சொல்கிறாங்க. விசில் அடித்து விசில் அடித்து முன்னால் போங்கன்னு சொல்கிறாங்க. அது அந்த பொறுப்பு யாருக்கு? அது நடத்துனருக்குரியது, யாருக்குரியது அல்ல, டிரைவருக்குரியது அல்ல.
டிரைவர்
உண்டா இல்லையா? அந்த வண்டிக்கான வழியை சொல்லுவது யார் பொறுப்பு?
நடத்த
அதனால தான் நடத்துனருக்கு சீட்டு எங்கே ஒதுக்குறான்? ரூட்டு தெரிகிற மாதிரி ஒதுக்குறான். அவருக்கு சீட்டு ஒதுக்குறதுக்கு நேர் எதிர் திசையில் இவருக்கு ஒதுக்குறான். என்ன காரணம்னா வண்டி ஓட்டுறதுக்கு அவர் அந்த திசையில் உட்காந்துருக்கிறாரு, நெறி சொல்கிறதுக்கு இவர் இந்த திசையில் உட்காந்துருக்கிறார். உண்டா இல்லையா? அப்போ அந்த நெறி யார் சம்மந்தப்பட்டதோ, யார் நெறிக்கு பொறுப்புடையவரோ அவர் தான் நெறியாக இருக்க முடியும், நெறியை காட்ட முடியும். உண்டா இல்லையா? ஆ இப்போ நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு போகணும், அந்த ரூட்டு வழியாக அதிகமாக வண்டி ஓட்டக்கூடிய யார்கிட்ட போய் கேட்குறோம்? வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர்கிட்டையோ கண்டக்டரையோ கேட்குறோம். அப்போ அவரை நம்ம நெறி நெறியை காட்டுபவராக பார்க்கிறோம், நெறியாகவே பார்க்கிறோம்.
ஆமாங்க.
அடுத்த ஸ்டேஜ் என்னது? நெறியாகவே என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். ம் அதனால் இறைவனை என்ன சொன்னார்?
மெய்நெறி.
மெய்நெறினார். ச மெய்நெறி பொய்நெறி. இந்த மெய்நெறி தான் அடியார்களால் வருவது, பொய்நெறி தான் சிவபக்தரோடு இணங்குக
அல்லாதார்.
அஞ்ஞானம்.
அல்லாதார். இப்படி பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்தமாயிரும். இந்த பொய்நெறிக்குரியவர்கள் அல்லாதார், மெய்நெறிக்குரியவர்கள் யாரு? அடியார். இறைவன் மெய்நெறியாக இருப்பவன், என்னுடைய பொய் வழியை நீக்கியவன்கிறார். பொய் வழியை நீக்கியவன். இந்த மந்திரத்தில் அடியரில் கூட்டிய அதிசயம்ங்கிற வார்த்தை இல்லை.
ஆமாங்க.
அதுக்கு மாற்று வார்த்தை தானுங்க மெய்ஞெறி. அந்த ஆராய்ச்சிக்கு முதல்ல போங்க, அதுக்கு ஒரு நாள் செலவழிங்க. ஏனுங்க அடியரில் கூட்டிய அதிசயம்ங்கிற வார்த்தை இதில் இல்லை,
அருளும் மெய்நெறி.
ஆமாம்.
ஆனால் இருக்கணும். அதுக்கு இவர் எந்த வார்த்தையை போட்டு நிரப்பிக்கிட்டாரு?
மெய்நெறி தான். மெய்நெறி.
மெய்நெறிங்கிறது தான் அடியரில் கூட்டிய அதிசயம். ஏனென்றால் சைவ சமயத்தில் அதற்கு மேல் பயணம் கிடையாது.
சரியா?
இறைவன் ஒரு உயிருக்கு கொடுக்கறதுக்கு அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. பண்டார சாஸ்திரத்தில் ஒரு கேள்வி வருது. பண்டார சாஸ்திரத்தில் ஒரு கேள்வி வருது, ஜீவன் முக்தர் நிலை உயர்ந்ததா பரமுத்தி உயர்ந்ததா? அதற்கு பதில் என்னன்னா, ஞானிகள் ஜீவன் முக்தி நிலையை தான் விரும்புகிறார்கள். என்ன காரணம்னா, பரமுத்தியில் குருலிங்க சங்கமம் கிடையாது.
ம்.
திருவடியில் உட்காந்து பேரின்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கணும். சாமி எத்தனை வருஷம் அதெல்லாம் கேட்கக்கூடாது, உட்காந்து சுகத்தை அனுபவிச்சுட்டு. சாமி அதுவே ஒரு கட்டத்தில் திகட்டிதான், அது எனக்கு தெரியாது, நீ தான் வந்த, நீ கேட்டது இதுதான் கொடுத்தாச்சு, உட்காந்து அனுபவிச்சுட்டே இரு. கோயில் கோயிலெல்லாம் போகிறேன் அதெல்லாம் முடியாது. எங்கே வந்தாச்சு?
இங்கே வந்தாச்சு.
மீண்டு வாரா வழியென கருடி புகுவதாவதும் போதர திரும்பியெல்லாம் போக முடியாது.
போதரவில்லை.
அதனால் ஜீவன் முக்தர் என்ன சொல்கிறாங்களா, அவர் காலடியில் போய் உட்காந்து டைமு கடக்கிறதுக்கு நம்ம எங்கே இருந்துக்கிடலாம்?
குருலிங்க சங்கத்தில்
குருலிங்க சங்கமத்தில் இருந்துக்கிடுவோம். அதனால் எது சிறந்ததுங்கிறாங்களாம்?
இது ஜீவன் முக்தன்.
பண்டார சாஸ்திரம் சொல்லுது. பண்டார சாஸ்திரமே பதிவு செய்கிறது. ஜீவன் முக்தனுக்கு குரு உண்டு, அங்கே கிடையாது. ஜீவன் முக்தனுக்கு லிங்கம் உண்டு, அங்கே கிடையாது.
ம்
ஜீவன் முக்தனுக்கு சங்கமம் உண்டு, அங்கே கிடையாது. அந்த ஆன்மா தன்னிருப்பையே உணராத போது சங்கமத்தை எப்படி உணரும்? அப்படிங்கும்போது அதை மெய்ஞெறிங்கிற வார்த்தையினால அழகாக போட்டார். அதை மெய்ஞெறிங்கிற வார்த்தையினால அழகாக போட்டார். இதனுடைய நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிற கான்செப்டினுடைய இன்னொரு வடிவம்தான் அப்பர் சுவாமிகளுக்கு வந்த பயம். அதாவது நாம் வீடு பேர் வீடு பேருங்கிறாங்க, போயிட்டோம்னா சிதம்பரத்துக்கு வர முடியாதோ அப்படிங்கிற பயம் யாருக்கு வருது?
ஆ
அதில் தான் அவர் சொன்னார், அந்த குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும்
குனித்த உருவம் போது
பணித்த சடையும் பவள் பொன்மேனியில்
பவளம்போல் மேனியில் பான்கள் நீரும் இணைத்தமுடைய எடுத்தவர் காணப்பெற்றால்
எடுத்த பொற்பாதம் மனித்த பிறவியும் வேண்டுவதே
மனித வேண்டும் மாநில
மனித பிறவிங்கிறது ஜீவன் முக்தர் பிறவி.
இம்மாநிலத்தில்.
நீங்கள் நினைக்கிற மனிதர் பிறவி கிடையாது. புது விளக்கம் சொல்லியிருக்கிறேன். மனித பிறவிங்கிறது நீங்கள் நானும் பிறக்கிற பிறவி அல்ல. ஜீவன் முக்தனாக எங்கு வாழ்வது?
பூவுலகில்
தில்லையே
ஆமாம், மனித பிறவி வேண்டுவதேங்கிறாரு. நான் கேட்டு வாங்குவேன்னு சொல்றார். எனக்கு வேணும்னு கேட்கிறாரு. அவர் சொல்றது என்ன மனித பிறவி?
ஜீவன் முக்த நிலையிலிருந்து
ஜீவன் முக்தனாக இருந்து நடராஜரை பார்ப்பது. அதனுடைய விரிவு தான் நடராஜரை பார்ப்பது என்பது நடராஜரை குரு. நடராஜரை பார்ப்பது என்பது அதில் பண்டார சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குது.
ஆ
குருலிங்க சங்கமத்தில் கோயில் உயர்ந்ததுன்னு சொல்லுது. ஏன்னு கேட்டால் கோயிலில் தான் குரு கிடைப்பாருங்குது. சங்கமம் எங்கே தான் கிடைக்கும்?
கோயில்
நீங்கள் எல்லாம் சைவத்தை நீங்கள் எங்கே போய் தான் அடைஞ்சிருப்பீங்க?
கோயில்
கோயிலில் வந்து அடைஞ்சு. உங்கள் வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது குருலிங்க சங்கமம் உங்களை தேடி வந்ததா?
வராது.
வரல. அதனால் எதற்கு தான் முதன்மைங்குது?
கோயில்
அதற்காக இன்னொன்றை நாம் குறை சொன்னதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் முதன்மை எதற்கு தான்?
கோயில்
கோயிலுக்கு
கோயிலுக்கு தான். ஏனென்றால் கோயிலில் தான் குரு கிடைத்தார். எல்லா நாயன்மார்களும் எடுங்க, ஞானசம்பந்தருக்கு எங்கே ஞானப்பால் கிடைச்சது?
ஆ கோயில்
கோயிலுக்கு
அதே அவங்க வீட்டிலேயே போய் கொடுத்துருக்கலாமே. மூணு வயசு குழந்தை பாவம் டோர் டெலிவரி அப்படின்ட்டு போயிருக்கலாமே. அருளை டோர் டெலிவரி பண்ணுறோன்னு பண்ணியிருக்கலாமே. அதே திருநாவுக்கரசரை எங்கே வச்சு தான் கொடுத்தாரு?
கோயில்
கோயிலுக்கு வர வச்சு தானே கூட்டாயினவாறு நீ திருநாவுக்கரசன் பட்டம் கொடுக்குறாரு.
சுந்தரர்
அதே சுந்தரரை கல்யாண வீட்டில் காட்டாத நான் சிவம்ங்கிறத காட்டினது கோயிலில் மட்டும்தான்.
திருவண்ணூர்.
கல்யாண வீட்டில் காட்டல, வழக்கு நடக்கும்போது காட்டலை, எங்கேயுமே காட்டலை.
ஆ கோயில்
திருவருட்துறை கோயிலில் தான் வந்திருக்கிறது சிவன்கிறது யாருக்கு தெரியுது?
சுந்தரர்
ஆமாம், சுந்தரருக்கு தெரியுது. மாணிக்க வாசகருக்கு திருப்பெருந்துறையில் மானிட சட்டை தாங்கி தான் வந்தார். திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் இருக்கிறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் குரு கிடைக்கிறது எங்கே தான்?
கோயில்
கோயிலில் தான். இதெல்லாம் பெரிய விஷயம். அதேமாதிரி சேரமான் பெருமாள் நாயனாருக்கு அந்த குரு சிந்தனை எங்கே கிடைக்குது? சிவபூஜை பண்ணுறாரு, சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு தேடி போகிறாரு.
ஆ ஆமாம் தில்லை
அதற்கு பிறகுதான் அந்த கோயில் சிந்தனை வந்த பிறகுதான் குரு சிந்தனை வருது.
குரு ஆ சேரமான் பெருமாள்.
யாருக்கு? சேரமான் பெருமாள் நாயனாருக்கு. பிறகு கோயிலும் குருவும் சேர்றாங்க, சங்கமம் வருது. அப்படி பார்த்தீங்கன்னா தான் நம்ம சைவத்தை புரிய முடியும். அதை பதிவு செய்தார். நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து பார்க்கலாம். சிவாய நம. குருவை பற்றி வகுப்பு நிறைவு. ஆ வகுப்பு நிறைவு.
பாக்கெட் போட்டு.
எதுல இருக்கு?
பாக்கெட்டுக்கு பக்கத்துல ஏறும்.
பூச்சி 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 போயிட்டு போயிட்டு போயிட்டு.
போயிட்டா?